கோசம் நாங்கள் எடுத்தோம் நாகலிங்கம்னு ஒரு படம், இருள் சமுதாயத்துக்கோசம். அந்த சமுதாயத்துக்கோசம் எடுத்த படம். நாங்கள் ராஜநாகத்தை பயன்படுத்தி ஷூட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சென்சார்லேயே பேன் பண்ணாங்க. ஆனால் அந்த சமுதாயமே பாராட்டக்கூடிய அளவில் நல்ல ஒரு படத்தை எடுத்தோம். அதே போல் சின்ன கவுண்டர்னு ஒரு படம் எடுத்தோம். சின்ன கவுண்டர் படம் என்ன ஓட்டம் ஓடிச்சு. ஏங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குன்னா உங்களுக்கு முதல்ல ஷோ போட்டு காமிக்கிறோங்க. ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு பேர் வைக்கிறோம், ஒரு கலைங்க. உங்களை ஆக்சுவலாக இந்த பூஜைக்கு கூப்பிடணுன்னு தான் நானே ஆஸ் எ பிஆர்ஓவாக நானே ஆசைப்பட்டு கூப்பிடணும்னு சொன்னேன். அதாவது உலகத்திலேயே வந்து உயர்ந்த தொழில், உலகத்திலேயே உயர்ந்த தொழில் எதுனா டோபி தொழில் தான். டோபி தொழிலை விட உயர்ந்த தொழில் எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு துணியை பயன்படுத்துவாங்க, அதை ரீயூஸ் பண்ணுற ரீசைக்கிளிங்கிறது முதல் முதல்ல வேறு எந்த தொழிலையும் வரல. இன்றைக்கி பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே வந்து இன்றைக்கி சமுதாயத்தை கெடுக்குது. ஆனால் வந்து இந்த உண்மையாக சொல்லட்டுமா, உங்கள் ஜாதி பேருன்னு நினைக்காதீங்க. இதை உங்கள் ஜாதி பேருன்னு நினைக்காதீங்க. நீங்கள்லாம் வந்து இந்த சமுதாயத்தின் அழுக்கை வெளுக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷங்க. உங்களோட தொழிலுடைய உயர்வை தான் இந்த தொழிலை சொல்ல போகிறோம். நீங்கள் ஒன்றும் படத்தை முதல்ல பாருங்கள், அதில் தப்பான கருத்தை அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுங்கள், அப்போ நம்ம பேசிக்கலாம். பூஜை போட்டிருக்காங்க, இதில் உங்கள் கருத்து என்னென்ன கருத்து இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, அந்த கருத்தை நீங்கள் சொல்லுங்கள், அதை ஸ்கிரிப்டில் அவங்க கிளியர் பண்ணிப்பாங்க. எனக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் 50 வருஷமும் சினிமாவில் இருக்கேன். எந்த விதமான தவறான கருத்தையோ எந்த சமுதாயத்தையும் பாதிக்கிற மாதிரியும் படங்க எடுக்கக்கூடிய கும்பலாக இவங்க தெரியல. உங்கள் சமுதாயத்துக்கு எதிர்ப்பு கோஷ்டியானவங்களும் இவங்க கிடையாது. அதனால் உங்களுக்கு ஏதாவது எதிர்கருத்து இருந்தால் என்னும் தெரிவிங்க, நான் அவங்ககிட்ட பேசுகிறேன். இந்த டைட்டில் தான் உங்களுக்கு பிரச்சனையா சார்? ஒரு விஷயம், நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, அந்த சமுதாயம் நல்லா வளர்ச்சி அடையணுன்ற எண்ணம் இருந்தால் அதுக்குரிய நல்ல கருத்து இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டி வேணாம்னு சொல்லுங்கள், நாங்கள் தூக்கி போட்டு போகிறோம். இப்படிக்கு மதியொலிக்குமார். இருளர் சமுதாயத்துக்கு நான் இவ்வளோ கருத்து சொல்லியிருக்கேன்னா, நான் கில்டுக்கு 5.5 6.5 வருஷம் செக்ரட்டரியாக இருந்திருக்கேன். பத்திரிகையாளர் சங்கத்துலேயும் பொறுப்பில் இருந்திருக்கேன். அதே போல் நாங்கள் வந்து நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கீங்க, அந்த சலவை தொழிலாளிகளுடைய நல்லெண்ணம் உள்ளவனா உண்மையாகவே சைதாப்பேட்டையில் அவங்க அந்த கூவத்தில் அந்த இடத்துலையும் வந்து அவங்க வந்து தண்ணி துணியை அப்படி வெளுத்து கொடுப்பாங்க. அதே போல் நம்மளுடைய இப்போ இருக்குங்களே இது இந்த கவர்மெண்ட்டுடைய இடம், இந்த எம்எல்ஏ ஹாஸ்டல் பின்னாடி, அங்கேயும் துணி துவைச்சி காய வைப்பாங்க. அங்கெல்லாம் நான் கொடுத்து துணியெல்லாம் வாங்கியிருக்கேன், சலவை போட்டிருக்கேன். சலவை தொழிலாளிகளுக்கும் எனக்கு இருக்கிற இணைப்பு, எனக்கு அக்கௌண்ட்டே கொடுப்பாங்க. 10,000 ரூபா வரைக்கும் கடன் வச்சு கூட துணியை துவைச்சி வாங்கினவன்னா. அதே போல் இன்றைக்கும் சினிமா ஷூட்டிங்கில் எங்களுக்குன்னு சலவை தொழிலாளிக்குன்னு ஒரு யூனியனே இருக்குது. அவங்க தான் துவைச்சி எல்லா துணியும் கொடுப்பாங்க. அதனால் சலவை தொழிலாளிகளும் எங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எந்த விதமான பிணக்கமும் கிடையாது. ஒரு நல்ல கருத்தோடு ஒரு படம் எடுக்கிறாங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்கிரிப்ட் டிஸ்கஷனில் கூட நீங்கள் உட்காந்து உங்கள் கருத்துக்களை நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். அதுக்கு நான் அனுமதி வாங்கி தரேன். இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, என்றைக்கும் சலவை தொழிலாளிகள் எங்களுடைய விரோதிகளே கிடையாது. நாங்கள் இந்த படம் வச்சதே அவங்களுடைய முன்னேற்றத்துக்கோசம் தான். அவங்களுடைய முன்னேற்றம் தான் எங்களுடைய முதல் லட்சியம். அவங்க முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக வேண்டியது தான் எங்களுடைய லட்சியம். அதுக்கோசம் தான் டைரக்டர் முயற்சி பண்ணுறார். அவருடைய முயற்சிக்கு தான் நாங்கள் பாடுபடுகிறோம். அவர்கள் நாளைக்கு இந்த சமுதாயத்தில் அவர்களும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃப் போல் அவங்களும் வளருவாங்கன்ற நம்பிக்கையோடு போராட குணம் உள்ளவங்க நாங்கள். நீங்கள் உங்கள் சமுதாயத்தை மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு நீங்கள் போராடுறதுனா எங்களோட கை கோத்து வாருங்கள். இப்படிக்கு மதியன்குமார்.
சார் வணக்கம். சமுதாய தலைவருக்கு வணக்கம். இப்போ நீங்கள் கொடுத்த அந்த செய்தியை வந்து எனக்கு சொல்லிவிட்டு இப்போ நேரில் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த கதை வந்து நம்ம வண்ணான் அப்படின்ற வந்து அவங்க அந்த சமுதாயத்தை உயர்த்தி தான் இந்த படத்தில் நம்ம சொல்கிறோம். இது ஒரு தவறான விஷயம் கிடையாது. படம் எடுத்து இப்போ தான் பூஜை போட்டிருக்கோம். இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு கருத்து, அந்த படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் படம் உங்களுக்கு முதல்ல போட்டு காட்டுறோம். நீங்கள் பாருங்கள். அதில் ஏதாவது தாழ்த்தி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் அந்த சீக்வன்ஸ் எடுத்துடுறோம். அதை தவிர்த்து இந்த பெயர் வச்சது உங்களுக்கு தவறாக தெரிஞ்சுது, இல்லை புண்பட்டிருக்கு அப்படின்னா நாங்கள் இந்த பேர் எடுக்கிறதுக்கு கூட தயார் தான், மாற்றுறதுக்கு தயார். பட் இந்த படத்தில் நாங்கள் சொல்ல வர்றது அந்த சுத்தம் செய்கிறவங்க, ஆக்சுவலி வண்ணான்றவங்க துணிகளை சுத்தம் செய்கிறவங்க. இந்த கதையில் மனுஷ மனசில் இருக்கிற தவறான விஷயங்களை சுத்தம் செய்கிற ஒரு உயர்வான ஒரு கருத்தை தான் நம்ம இந்த படத்தில் சொல்கிறோம். இது வந்து நம்ம சமுதாயத்தை உயர்த்தி சொல்கிறதான் தவிர்த்து தாழ்த்தி சொல்கிறதே கிடையாது. அது படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். படம் பார்த்ததுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த கருத்தில் மறு கருத்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த பேர் உங்களுக்கு தவறாக இருக்குது, இது எங்களை பாதிக்குது அப்படின்னா நான் மாற்ற தயாராக இருக்கோம். ஏன்னா உங்களை நாங்கள் நேற்று இந்த இது கூப்பிட்ருக்கணும், அது நாங்கள் தவறாக பண்ணிட்டோம். அதுக்கும் உங்ககிட்ட நான் ஒரு மறுப்பு தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி இந்த பெயரில் வந்து இந்த படத்துக்கும் சமுதாயத்தை இறக்கி பண்ணுறதுக்கு இந்த படத்தில் வாய்ப்பே இல்லை. மேலும் ஏதாவது உங்களுக்கு கருத்து இருக்குது, இல்லை இதிலெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஏதாவது கருத்து சொல்ல விரும்புனீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். நாங்கள் இதில் அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நாங்கள் அதையும் மாற்றிக்கிட்டு நாங்கள் படம் எடுக்கிறோம். நன்றி, வணக்கம் சார். என் பேர் வந்து திவாகர், இந்த படத்தின் இயக்குனர் சார்.